திருவார்த்தை. மாது இவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் துலாவும் நீதி குணமாக நல்கும் போதலர் சோலைப் பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதிப்பிரமம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரான் ஆவாரே. உமை அம்மை விரும்பும் இடப்பாகத்தைக் கொண்டவன். வேத ஒலிகள் எப்போதும் பேசும் சிவசக்தியாக உள்ளவன். இதய மலரில் பொருந்திய ஒளி எல்லா வகை குற்றங்களும் அற்ற தூய மெய் அடியவர்களுக்கு மேலான அருள் ஒளியாக விளங்குபவன். அவர்கள் மகிழும்படி நீதியையும் குணத்தையும் வழங்குபவன். ஞானிகள் பெற முயலும் புண்ணிய வடிவினன். மலர்கள் மலர்ந்து மணம் பரப்பும் சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருப்பவன். அவன் மண்ணுலகில் அடியவர் பொருட்டு மானிட வடிவம் கொண்டு வந்தது முதற்பொருளாகிய தன்னை பிரமம் என உணர்த்தவே. அப்பிரமம் வெளிப்படுத்திய அருளை அறிபவர் இறைவனே ஆவர். மாலயன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோலமணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மடநல்லாட்கு சீலமிகக் கருணை அளிக்கும் திறம் அறிவார் எம்பிரான் ஆவாரே. திருமாலும் பிரமனும் தேவர்கள் தலைவனாகிய இந்திரனும் மண்ணுலகில் வந்து வழிபாடு செய்ய அவர்களுக்கு அருள் செய்தான். சிவபெருமானாகிய ஈசன் பரம்பொருளாகிய அவன் இப்பூமியில் வந்த காட்சி தந்ததும் உயிர்களுக்கு நல்ல அருள்நெறியை காட்டியதும் நன்மை விளங்கும் தலமும் அழகிய மணிகள் கொண்டு ஒப்பனைகள் செய்ய பெற்று அழகு திகழும் மாடங்கள் ஓங்கும் தலமும் ஆகிய ஊர் திருவிடைமருதூர். அத்தலத்தில் இளமை நிறைந்த நல் ஒழுக்கமிக்கவள் ஒருத்திக்கு அருள் செய்த வரலாற்றை அறிபவர் எம்பிரானாவார்.
அணி முடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவு அது ஏறி பாரொடு விண்ணும் பரவி ஏத்த பிணிகட நல்கும் பெருந்துறை எம் பேரருளாளன் பெண்பால் உகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகை அறிவார் எம்பிரான் ஆவாரே. அழகிய சடைமுடியை உடைய முழுமுதற்பொருள் தேவர்களுக்குத் தலைவன் ஞான ஆனந்த கூத்து இயற்றுவோன். உலகில் மக்களால் பின்பற்றப்படும் அறுவகை வைதீகச் சமயங்களாலும் உணர்த்தப்பட்டு வழிபடப்படும் மெய்ப்பொருளாக உள்ளவன். அருள் என்னும் படகில் ஏறி மண்ணுலகமும் விண்ணுலகமும் போற்றிப் புகழ் பிறவி என்னும் நோய் வேருடன் ஒழிய திருவருள் செய்பவன். திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள உயர்ந்த அருளாளன். உமாதேவியாரை விரும்பி ஏற்றுக்கொண்டவன் அப்பரமன். மீனவர் தலைவன் மகளாக வந்து தோன்றிய உமாதேவியாரை அவன் தந்தை கோரியபடி கடலில் வலை வீசி பெருமீனை பிடித்து வெற்றி கொண்டு பிராட்டியாரை மணந்தவன். அத்திருவிளையாடலின் உட்பொருளை உணர்பவர் எம்பிரான் சிவமே ஆவார். வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பு அறியார் எம்பிரான் ஆவாரே. வானவர்கள் தம் பெரிய குறைகளைச் சொல்லி அவற்றை போக்கி அருளுமாறு வேண்ட மகேந்திரமலையில் வேடர் உருக்கொண்டு எழுந்தருளியிருந்தார் சிவபெருமான். ஆனால் தன் அடியவர்கள் அன்பினை ஏற்று அவர்களை உய்விக்க அருள் உள்ளங்கொண்டு வேறு வேறு வகை நடைகள் நடந்து காட்டும் குதிரையின் மீது ஏறி வந்து எம்போன்ற அடியவர்களாகிய எளியவர்களுக்கு எல்லா இடங்களிலும் தோன்றி அருள் புரிந்தான் அப்பெருந்துறையான். ஆதி அந்தமில்லா அப்பரம்பொருளின் இயல்பினை அறிய வல்லவர் சிவமே ஆவார். வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த மாக்கருணை கடலாய் அடியார் பந்தனை விண்டு அற நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அந்நாள் உந்து திரைக்கடலை கடந்து அன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கு அருளும் பரிசறிவார் எம்பிரான் ஆவாரே.
இமையோர்கள் சிவபெருமானிடம் வந்து அப்பரம்பொருளை வணங்கி போற்றி புகழ்ந்தனர். அவர்களுக்கு கருணை கடலாய் விளங்கும் இறைவன் அருள் புரிந்தான். எக்காலமும் யோக நிலையில் சிவபெருமானையே அனுபவிக்கும் ஞானிகளாகிய மெய்யடியார்கள் இருக்குமிடம் போந்து திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு உள்ளான். இங்கு எழுந்தருளியிருக்கும் முதல்வனாகிய பராபரன் அவர்களுக்கு பிறவி உண்டாகாதவாறு அருள் செய்தான். அலைகள் தொடர்ந்து எழுந்து வீசும் கடல் ஆழ்ந்த இலங்கையில் முன்னாளில் வானுற ஓங்கி விளங்கிய மதில்களால் சூழப்பெற்ற அரண்மனையில் இராவணனின் துணைவியாக திகழ்ந்தவளும் மலர்ச்செண்டுகள் கொண்டு விளையாடும் இளமை பருவத்தினளுமாகிய வண்டோதரி என்பவளுக்கு அவள் கற்பினையும் சிவபக்தியையும் ஏற்று அருள் புரிந்தார். இதன் ஆழ்ந்த பொருளை அறிய வல்லார் சிவம் என்று நாம் போற்றும் தகுதியினர் ஆவார். வேவத்திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவற் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே. திரிபுரங்களை தன் சிரிப்பால் எரித்து அழித்தவன் சிவபெருமான். அப்பெருமான் வில்லை தாங்கி வேடுவன் கோலம் கொண்டு காட்டில் வேட்டை நாய்கள் தன்னை சூழ்ந்து வர வந்தான் அவன். தேவர்கள் அனைவரும் தனக்கு ஏவல் செய்யும் பெருமை உடையவன். எம் தலைவனாகிய சிவப்பரம்பொருள் இயங்கிய காட்டில் அம்பிற்கு இலக்காகி ஆங்கு இறந்து கிடந்த அற்பமான உயிராகிய பெண் பன்றிக்கு மிக இரங்கி அப்பன்றியின் குட்டிகளுக்கு தானே தாய்ப்பன்றியாக உருவம் தாங்கி வந்து பாலூட்டி காத்து அருள் செய்தான். எம் தந்தையும் திருப்பெருந்துறையில் எழுந்தருளி அருளாட்சி செய்பவனுமாகிய இறைவன் எல்லாவற்றுக்கும் முதற்பொருளாக விளங்கும் அப்பெருங்கடல் அவன் அருட்செயலை நுணுகி ஆய்ந்து அறிபவர் எம்பிரான் சிவபெருமானென்றே நாம் போற்றுதலுக்கு உரியவராவர். நாதம் உடையதோர் நற்கமலப் போதினில் நண்ணிய நல்நுதலார் ஓதிப் பணிந்து அலர்தூவியேத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறியவல்லார் எம்பிரான் ஆவாரே.
பிரணவ நாதம் தோன்றும் ஒப்பற்ற பெருமையை உடையவளும் வெண்தாமரை மலரின் தங்கி இருப்பவளும் ஆகிய கலைமகளும் செந்தாமரை மலரில் வீற்றிருப்பவனாகிய அழகிய நெற்றியை உடைய திருமகளும் ஆகிய தெய்வ மகளிர் நம் சிவபெருமான் பெருமைகளை பலரும் அறிய பலகால் ஓதி பின் அவனை பணிந்து பல மலர்களை அவன் திருவடிகளில் தூவி போற்றி நிற்கின்றனர். என்றும் குறையாத எந்நாளும் வளர்கின்ற சோதியாகிய எம் பரமசிவனும் எக்காலத்திலும் வாடாத மலர்களை மலர்த்தி அழகு செய்யும் சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு உயிர்கள் அனைத்தையும் புண்ணியச் செயல்கள் செய்யத் தூண்டும் வடிவினன் ஆகிய சிவபெருமான் மண்ணுலகில் எழுந்தருளி உலக உயிர்கள் பின்பற்றி பல வேறுபாடுகளை பொய்யாக்கி மெய்நெறியாகிய சைவ நெறியை அருள் செய்தான். அந்த இறைவனின் பெருமையை அறிய வல்லவர் சிவமே என்று போற்றப்படுதலுக்கு உரியவராவார். பூ அலர் கொன்றை அம்மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வண்பொழில் சூழ்தென் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்குத் தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவு அறிவார் எம்பிரான் ஆவாரே. நன்கு மலர்ந்த கொன்றை மலர் மாலையை அணிந்த மார்பினனும் தன் நகங்களைக் கொண்டு போர் செய்ய வந்து எதிர்த்த புலியைக் கொன்ற பெருவீரனும் மங்கை நல்லாளாகிய உமாதேவியை தன் பங்கில் கொண்டவனும் வளமான சோலைகள் சூழ்ந்துள்ள திருப்பெருந்துறையின் தலைவனும் குற்றம் யாதுமில்லாத பெரும் புகழ் வடிவினனும் எம் ஈசனும் ஆகிய சிவபெருமான் பெரிய கடற்பகுதியாகிய நெய்த நிலத்திற்கு உரிய தலைவன் வருணன் செய்த வேள்வி தீயில் தோன்றி சித்திரப்பாவை போன்ற அழகிய மங்கையரை தனக்கு உரிமை மகளிராக ஏற்றுக்கொண்டான். அப்பரம்பொருளின் உண்மை உருவத்தை அறிய வல்லவர் எம் தலைவராவர். தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரத்து நாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்து உருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பு அறிவார் எம்பிரான் ஆவாரே.
தூய்மையான திருவெண்ணீற்றை அணிந்த எம் சிவபெருமான் அருள் சோதியாக உள்ளவன் மற்றும் மகேந்திர மலைக்குத் தலைவன். தன் திருப்பாதங்களை விண்ணுலகத் தேவர்கள் வந்து தொழும்படி மண்ணுலகில் எழுந்தருளினான். அப்பெரியோன் தென்னாட்டில் உள்ள திருப்பெருந்துறை தலத்தை ஆள்பவன். அந்நாளில் அவன்பால் எனக்கு காதல் பெருகும்படி தன் திருவடியை என் கண்கள் கண்டு களிக்க காட்சி நல்கினான். என் உள்ளே எலும்புகள் யாவும் நெக்கு நெக்கு உருக உணர்வளித்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக யான் எய்திய பிறவித் துன்பங்களை கெட்டு அழித்தான். என்னை ஆட்கொண்டு அருளினான். அவ்வாறு அவன் எனக்கு அருள் செய்த நிலையை அறிய வல்லார் எம்பிரான் எனக் கருதப் பெற்று எம் போற்றுதலுக்கு உரியவராவர். அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும்பாசம் தீர இகபரம் ஆயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வண் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆழி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரான் ஆவாரே. தேவர்கள் தலைவனாகிய எம் சிவபெருமான் அழகிய கருணை பொழியும் கண்களை உடையவன். அடியவர்களாகிய எங்களுக்கு அமுதினும் சிறந்த தன் இனிய அருளை வழங்குபவன். அப்பெரியோன் எம்பொருட்டு மண்ணுலகிற்கு வந்து அருளினான். மிக பெரிய வலிய பாசங்களை கட்டுடன் அழித்து இகத்தும் பரத்தும் நாங்கள் நுகர்வதற்கு ஏற்ற இன்பத்தை அருள் செய்துள்ளான். அவன் மிக்க சமர்த்தன். அவன்பால் நாங்கள் கொண்ட காதல் மிகுதியால் உடல் மெலியலாயிற்று. கைவலைகள் நெகிழ்ந்து கழன்று விட்டன. காதல் செய்த எம் சங்கு வளையல்களை கவர்ந்து கொண்டான். அவன் திருப்பெருந்துறையை ஆள்பவன். அவன் என்பால் கவர்ந்து கொண்டு வளையல்களுடன் வணிகர் கூட்டத்தாருடன் சேர்ந்து மங்கையர் நிறைந்து வாழும் மதுரை மாநகரை அந்நாளில் அடைந்தான். அவன் மதுரையை அடைந்த சிறப்பினை சிந்தித்து அறிய வல்லார் யாம் வணங்கும் எம்பிரானைப் போன்ற பெருமைக்கு உரியவராவர்.